இன்னைக்கு இந்த சமூகத்துல பெண்களை பற்றிய பார்வையும் தவறாக இருக்கிறது. அதான் பிஜேபி காரன் நல்லா பிரச்சாரம் பண்றான், பெண்ணடிமைங்கிறான். கல்வியை சில பேரு வயதுக்கு வந்தவொடனே பெண்புல பிள்ளைய கல்வி கூடத்துக்கு அனுப்புறது இல்ல. இஸ்லாம் தடுக்குதா? இல்ல ஜமாத் எதுவும் தடுக்குதா? பாதுகாப்பான கல்வி, கல்விதான் ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றம். புரிந்து கொள்ளுங்கள். முதல் அடிப்படை பாதுகாப்பான கல்வி கிடைச்சா படிக்க வைங்க பொம்பளை பிள்ளைங்களை. ஒரு பெண் படித்தால் என்றால் அந்த சமூகம் வேகமாக முன்னேறிவிடும். அதனால ஹிஜாப் விவகாரத்தை கையில் எடுக்கலாம். இஸ்லாமிய மார்க்கம் பெண்களுக்கு வழங்கிய சுதந்திரத்தை போல, உரிமையை போல வேற எந்த கொள்கையும் தந்திருக்குமா? எவ்வளவு ஊர்ல பெண்களுக்கான கல்வியை பற்றி கவலைப்பட்டிருக்கிறார்கள். ஏன் பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் படிக்கல? பாதுகாப்பான கல்வி இல்லைன்னா நீ வழங்கியா? அதுக்கு தானே முகலா ஜமாத் இருக்குது, பாதுகாப்பான கல்வி கூடங்களை நிறுவு. எவ்வளவு பேர் இருக்கிறான் அந்த ஊர்ல? ஏழைகள் இருக்கிறான், இளைஞர்கள் இருக்கிறார்கள், இவர்களுக்கான கல்விக்கூடம் இந்த ஊர்ல இருக்கிற. அதான் அடிப்படை முன்னேற்றம். வெறும் போராட்டங்களுக்கு போய் அல்லாஹ் அக்பர்னு கோஷம் போட்டு வர்றதா? கல்விக்கூடம் தான் இந்த சமூகத்தினுடைய பாதுகாப்பு என்றால் அந்த கல்விக்கூடத்தை உருவாக்குவது நம்முடைய கடமை இல்லையா? எவ்வளவு பேர் படிக்கிறோம்? பெண்களுக்கு சொத்துல உரிமை கொடுத்த மார்க்கம் இது, நினைச்சே பார்க்க முடியாத காலத்துல. மறுமண உரிமை கொடுத்த மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். விவாகரத்து உரிமை கொடுத்த மார்க்கம் பெண்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம். அன்றைக்கு இஸ்லாமிய பெண்களுக்கான உரிமையை வழங்கிய ஒரு மார்க்கத்தில் இன்றைக்கு கல்விகள் மறைமுகமாக பறிக்கப்படுகிறதா இல்லையா? அங்கே போனா பாதுகாப்பு இல்லை, இங்க போது பாதுகாப்பு இல்லைன்னா பாதுகாப்பான கல்வியை உருவாக்குவது ஒரு சமுதாயத்தினுடைய கடமை இல்லையா? அந்த ஊருடைய முக்கியஸ்தர்களுடைய கடமை இல்லையா? அதுக்கான கல்வி கூடங்களை நம்ம நிறுவி இருக்கிறோமா? இங்க பெண்களை படிக்க வைக்க வேண்டும் என்கிற சிந்தனை நமக்கு ஏற்பட்டிருக்கிறதா? ஒன்றே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், இஸ்லாமிய பெண்களிடத்தில் ஏற்படுகிற அந்த விழிப்புணர்வு தான் ஒரு சமூகத்தினுடைய முன்னேற்றத்திற்கான முதல் படி.